மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கடவாசல் கிராமத்தில் இயங்கி வரும் பிரின்ஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியின் 14வது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா கொண்டாட்டங்கள் பள்ளி வளாகத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் பள்ளியின் தாளாளர் ஜேசிஸ் கே லெனின் தலைமையில் தொடங்கியது. பள்ளி முதல்வர் ஜேசிஸ் மைதிலி லெனின் வரவேற்றார். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி சதீஷ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றி பட்டம் மற்றும் பரிசுகளை மாணவ குழந்தைகளுக்கு வழங்கினார். கௌரவ விருந்தினராக முன்னாள் சீர்காழி எம்எல்ஏ PV Bharathi பள்ளி நிர்வாகத்தை பாராட்டியும் பெற்றோர்களுக்கு ஊக்கத்தையும் ஆலோசனைகளையும் வழங்கி உரையாற்றினார். ராஜ் டிவி புகழ் பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் கனிமொழி கசப்பு மருந்துகளை இனிப்பு கலந்து வழங்குவது போல் பெற்றோர் கடமை குறித்து மிக சிறப்பாக பெற்றோர்களும் பொதுமக்களும் மகிழ்ந்து ஏற்கும் வகையில் உரை தந்தார். மயிலாடுதுறை இன்ஃபான்ட் ஜீசஸ் பள்ளியின் தாளாளர் பேராசிரியர் டாக்டர் KG Matthew Tharakan, Melaiyur Muthiah nursery மற்றும் பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஆர் செந்தில்குமார், கோணையாம்பட்டினம் கல்யாணி ராஜா நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியின் தாளாளர் RK Rajabava ஆகியோர் பாராட்டுரை வழங்கினார். இடையிடையே ஸ்ரீ தமிழ் புகழ் மக்கள் நாயகி செல்வி கனிஷ்கா சிறப்பாக பாடல்களை பாடி உற்சாகமூட்டினார். விழா நிறைவில் we வித்யா நன்றி கூறினார். இனி நீங்கள் திண்டுக்கல் பட்டிமன்ற பேச்சாளர் கனிமொழியின் உரையின் சிலவற்றையும் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் மாணவ குழந்தைகளை பாராட்டி பரிசு வழங்குவதையும் அதனைத் தொடர்ந்து கனிஷ்கா மக்கள் நாயகி செல்வி கனிஷ்கா வழங்கும் பாடலையும் கேட்கலாம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள்.
வந்தால் கைகால் மட்டும்தான் அழுக்காகும். செல்போன்ல விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய மனசும் அவங்களுடைய உள்ளமும் அவங்களோட பிரெயின் கூட சேர்ந்து அழுக்காகுன்றத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இதுதான் ஒரு யதார்த்தம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த உணவு சார் சொன்னாங்க, உங்க பிள்ளைங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு பார்த்து சமைச்சு கொடுங்க. நாங்க அதாவது பிள்ளை ரொம்ப குண்டா இருந்துச்சுன்னு வைங்களே, என் பிள்ளை அவங்க அப்பா நாட்டம் பயங்கர கொழு கொழுன்னு இருக்குல்ல, சத்தியமா நினைக்காத, நாலாம் கிளாஸ் அது உட்காந்துரும் பாப்பா. சரியா? பிள்ளைகளுக்கு பிடித்தமானவற்றை சமைத்து தர வேண்டும் என்று நினைக்காதீங்க. அந்த குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை சமைத்து தருவதற்கு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. வேலைக்கு போகக்கூடிய தாய்ங்க எத்தனை பேருக்கு இங்க கை தூக்குங்க பார்க்கலாம். வரியா? அது எந்த வேலைக்குனாலும் பரவாயில்லைங்க. வேலைக்கு போகாம இருக்கக்கூடிய தாய்மார்னா தயவு செய்து நீங்க எல்லாம் ஒரு பேரை நான் கடவுளா அந்த குழந்தைக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இனி பரிசு நிகழ்வுகளை பார்க்கலாம்.
Madhushree. Suhasini. Third place goes to Afreen. Thank you, sir. First place goes to Moosri. Second place, Adira. Third place, Diyasri. UKG, blasting the balloon. First place goes to Tamilendhan. Second place, Bhavan. Third place, Dushyant Verma, absent. Thank you, sir. I request Rajbhav sir to give away the prizes. Picking the ball for LKG, first place. And ball in the bucket for UKG, first place goes to Amuda.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.